அனைவருக்கும் வணக்கம். யூஜி தமிழ் லெசன். அதுல நம்ம இப்ப பார்க்க போறது பழந்தமிழருடைய உலோகவியல் சிந்தனை எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்க்க போறோம். நம்ம இதுக்கு முன்னாடி இருக்கிற காணொலியில இதனுடைய முன்னாடி என்னெல்லாம் இருந்ததுன்னா, உலோகவியல்னா என்ன, அதனுடைய சொல் தோற்றம் என்ன, சங்க இலக்கியங்கள்ல என்ன சொல்லியிருக்காங்க, தொல்காப்பியம் என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கொல்லர் பற்றிய செய்திகளையும், கொல்லர் உலைக்களன் பற்றியும், எஃகு பற்றியும், கணக்கதிகாரம் பற்றியும், பிழைனி பற்றியும் செய்திகளை தான் நம்ம இன்றைய காணொலியில பார்க்க போறோம். முதல்ல நம்ம கொல்லர்னா யாரு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். இரும்பு இருக்கு இல்லையா, அதை உருக்கி எஃகாக உருமாற்றி அதனை கொண்டு பல கருவிகளை செஞ்சாங்க இல்லையா, அவங்களதான் கொல்லர் என்று அழைத்தனர். நமக்கு முன்னாடி இருந்த உலோகவியல் தொழில்நுட்பம் அப்படிங்கிற பாடத்திலேயே நம்ம பார்த்தோம். அவங்க என்னென்ன கருவிகள்லாம் செய்தார்கள் அப்படின்னா, வீட்டு உபயோக பொருட்கள்லாம் செய்தாங்க. அதுக்கப்புறமா வந்து ஆஹ் வேளாண் கருவிகள்லாம் செய்தார்கள், போர்க்கருவிகள்லாம் செய்தாங்க. அப்போ இந்த கருவிகள்லாம் செஞ்சவங்களதான் நம்ம வந்து கொல்லர்கள் அப்படின்னு சொன்னோம். இதுக்கு நமக்கு என்ன சான்றுகள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரும்பு செய் கொல் என தோன்றும் அகநானூற்றினுடைய எழுபத்தி ரெண்டாவது பாடலும், வேல் வடித்து கொடுத்தல் கொல்லர்க்கு கடனே என்ற புறநானூற்றினுடைய முன்னூற்றி பனிரெண்டாவது பாடலும் நமக்கு சான்றாக அமைகின்றது. இந்த பாடல் என்ன கருத்தை சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரும்பினால பொருட்களை செய்யறதும் வேல் வடித்து கொடுக்கறதும் கொல்லர்களுடைய கடமையாக இருந்தது அப்படிங்கிறத இந்த அகநானூறும் புறநானூறும் நமக்கு வெளிப்படுத்துவதாக இருக்கின்றது. இந்த பாடல் புறநானூற்றில் இருபத்தி ஓராவது பாடலானது ஐயூர் மூலக்கிழார் அப்படிங்கிறவர் பாடினாரு. இதுல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, கருங்கை கொல்லன் செந்தி மாட்டிய இரும்பு உன் நீரினும் மீட்டற்கு அரிது அப்படிங்கிற புறநானூறு பாடலானது இடம்பெற்றிருக்கின்றது. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரிய வலிமை வாய்ந்த கைகளை உடைய கொல்லர்களுடைய உலையில கொழுந்து விட்டு எரியுது அந்த செந்தி, அதுல பட்ட இரும்பினுடைய அந்த இரும்பினுடைய நீரை மீட்கிறதுங்கிறது ரொம்ப ஆஹ் எளிமையான செயல் கிடையாது, ரொம்ப அரிதான செயல். அது போல கான பேரையில் கடந்த உக்கிர பெருவழுதியுடைய கோட்டைய பகைவர்கள் பிடிப்பது என்பது அரிதான செயலாகும். இந்த பாடல்ல கருங்கை கொல்லன் செந்தி மாட்டிய இரும்பு உன் நீரினும் மீட்டருக்கு அரிது அப்படின்னு இந்த இடத்துல இரும்பு பற்றியும் அந்த கொல்லர்களுடைய பற்றியும் கூறியிருப்பதை நம்மளால அறிந்து கொள்ள முடியுது. அடுத்த பாடல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல என்ன சொல்றாங்கன்னா, இரும்பு பயன்படுக்கும் கருங்கை கொல்லன் விசைத்து எரி கூடமோடு பொருவும் உலைக்கல் அன்ன வல்லான் அன்னை அப்படின்னு புறநானூறினுடைய நூற்றி எழுபதாவது பாடலை நம்ம பாக்குறோம். இந்த பாட்டினுடைய பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரும்பு தொழில் புரியறதுல வலிமையான கைகளை உடைய கொல்லன் தன்னுடைய சம்பட்டியனை ஓங்கி வேகமா உலைக்கல்லுல, அதாவது அந்த பட்டடை கல்லுல அடிக்கிறான். உலைக்கல்ல போல பிட்டன் கொற்றன் அப்படிங்கிற மண்ணை ஆண்ட குதிரை மலையில அந்த குதிரை மலையை ஆண்டு அந்த குறுநீல தலைவன் வந்து ரொம்ப வலிமையானவன். அவன் என்ன செய்வான் அப்படின்னா, பகைவர்களுடைய வேலானது தன்னுடைய நாட்டு மக்களை தாக்காமல் தானே எல்லாவற்றையுமே வாங்கி கொள்வானே தவிர அதை வந்து அவர் தன்னுடைய நாட்டு பிரஜைகள் மீது படாமல் பார்த்து பாதுகாத்து கொள்வான். அந்த அளவுக்கு மிகவும் வலிமையானவன் அவன். பகைவர்களை அவன் கண்டிப்பா எதிர்ப்பான். ஆனாலும் இந்த பட்டடை கல்லு மாதிரி எவ்வளவு அடித்தாலும் தாங்குகின்ற வலிமையை உடையவன் இந்த பிட்டன் கொற்றன் அப்படிங்கிற இந்த குறுநீல மன்னன் அப்படின்னு இந்த குறுநீல மன்னனுக்கு உவமையா இந்த இரும்பை சொல்றாங்க. இதன் மூலமாக அந்த கொல்லர்களை பத்தியும் இந்த இரும்பு பத்தியும் சங்க இலக்கியங்கள்ல நம்மளால காண முடிகின்றது. அடுத்த பாடல் பாருங்க. இரும்பு வடி தன்ன மடியா மென்தோல் கரும் கை வினைஞர் காதலம் சிறார் அப்படின்னு பெரும்பாணாற்றுப்படையானது கூறுகின்றது. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொல்லன் இருக்கான் இல்லையா, அவனுடைய உடம்புல இருக்கிற கரிய நிறமும் தோலும் இரும்பு தகட்டுக்கு இங்க ஒப்பாக சொல்லுகின்றார். அடுத்த பாடல் பாருங்க. இரும்பு வடி தன்ன கருங்கை காணவன் அப்படின்னு அகநானூறானது சொல்லுது. இதுல என்ன சொல்றாங்க, கொல்லன் இருக்கான் இல்லையா, அவனுடைய கையானது இரும்பு தகட்டினுக்கு உவமையாக சொல்றாங்க. இந்த சம்மட்டியால அடிச்சு அடிச்சு அவங்களுடைய கைகள் பாத்தீங்கன்னா ரொம்ப வலிமை உடையதாக இருக்கின்றது அப்படிங்கிறது தான் இந்த இரண்டு பாடலினுடைய பொருளாக இருக்கின்றது. அடுத்து நம்ம பார்க்க போற தலைப்பு வந்து எஃகு அப்படிங்கிறத பத்தி தான். எஃகு அப்படின்னா என்ன? ஸ்டீல் அப்படிங்கிறது அது ஒரு ஒரு கலப்பு உலோகம். இந்த இரும்போட கார்பன் அப்படிங்கிற கரிமம் சேர்ந்த அப்புறம் வலிமையா வளையாத தன்மை உடையதா இந்த எஃகுங்கிறது மாறிடுறது. அது கூட என்ன செய்வாங்க அப்படின்னா மேக்னீசியம், நிக்கல், வனேடியம் இந்த கனிமங்கள்லாம் வந்து சேர்த்து அது ரொம்ப வலிமையாக இருக்கிற எஃகா உருவாக்குவாங்க. அதை கொண்டுதான் என்ன செய்வாங்க, வேல் அப்படிங்கிற ஆயுதத்தை எல்லாம் வந்து உருவாக்குவாங்க. இந்த சண்டை போடுறதுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க இல்லையா, வேலுங்கிற ஆயுதம் தான் அந்த காலத்துல இருந்தது. எனவே அதெல்லாம் உருவாக்குறதுக்காக பயன்படுத்தப்பட்டது. இந்த எஃகு பாத்தீங்கன்னா ரொம்ப வலிமையா இருந்தது. இது நமக்கு குறுந்தொகை பாடலானது எடுத்துரைக்கிறது. குறுந்தொகையும் புறநானூற்றினுடைய பாடலும் நமக்கு சொல்லுது. இதுல குறுந்தொகை பாடல் பாத்தீங்கன்னா, படுகிளி கடிகம் சேரும் அடுப்போர் எஃகு விளங்க தடக்கை மலையன் காணத்து ஆரம் நாரும் மார்பினை வாரர்க்க தில்ல வருகுவல் யாயே. குறுந்தொகை பாடல் இருக்கு இல்லையா, இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தோழி வந்து தலைவன்ட்ட சொல்றான். அதாவது நீயும் தலைவியும் எப்பவுமே சந்திக்கிற இடத்துக்கு தலைவிய வந்து பெற்றெடுத்த அம்மா வர்றதுக்கான சான்சஸும் இருக்கு. அதனால இனிமே நீ அங்க வராத, நீ எங்க வா தெரியுமா, நாங்க ரெண்டு பேரும் திணைப்புணம் காக்கறதுக்காக அந்த இடத்துக்கு போக போறோம். இனிமே நீ அவளை சந்திக்கணும்னு நினைச்சனா அந்த இடத்துக்கு வா அப்படின்னு சொல்றதுக்காக இந்த பாடலை அவ பயன்படுத்துறா. பாடலினுடைய வரி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, படுகிளி கடிகம் சேரும் அடும்போர். நான் வந்து எங்க போக போறோம் அப்படின்னா, கிளிகளானது அந்த திணைப்புணத்தில் அமர்ந்து அந்த தி அந்த திணைகளை எல்லாம் ஆஹ் சாப்பிடுறதுக்காக வரும். அதுக்காக நான் திணைப்புணம் காக்கிறதுக்காக போப் போறேன். நீ எப்படிப்பட்டவன் அப்படின்னா எஃகு விளங்க தடக்கை, எஃகினை போன்று வலிமையான கைகளை உடைய தலைவனே, மலைநாட்டு கானகத்து அப்படின்னா காட்டினுடைய தலைவனே, ஆரம் நாரும் அப்படின்னா சந்தனம் வீசுகின்ற மார்பினை உடைய தலைவனே, வாரர்க்க இனிமே நீ இந்த இடத்துக்கு வராத, நீ என்ன பார்க்கணும்னா எங்க வா, திணைப்புணத்துக்கு வா என்று தோழியானவள் எடுத்துரைக்கின்றார். எனவே இந்த இடத்துல எஃகு அப்படிங்கறத பயன்படுத்துறாங்க. அடுத்த பாடல் பாத்தீங்கன்னா புறநானூறு. ஒளிரு இளைய எஃகு ஏந்திய அப்படிங்கிற வரியானது பயன்படுத்தப்படுது. இதுலயும் எஃகு அப்படிங்கிறது வலிமையை வந்து உணர்த்துவதாக இருக்கின்றது. எனவே புறநானூறு இருபத்தி ஆறு அப்படிங்கிறது இந்த பாடலாகும். ரெண்டு பாட்டுமே நமக்கு எதை சொல்லுது? எஃகினுடைய வலிமையை நமக்கு உணர்த்துவதாக இருக்கின்றது. அடுத்ததாக நாம் பார்க்கறது கொல்லனுடைய உலைக்களம். கொல்லனுடைய உலைகளத்தை பத்தி நமக்கு எது சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நற்றிணை பாடலானது எடுத்துரைக்கின்றது. அந்த நற்றிணை பாடலை பாக்குறதுக்கு முன்னாடி இது எதுக்காக அப்படின்னா வரைவிடை வைத்து பிரிவு ஆற்றாலாகிய தலைவி வற்புறுத்தும் தோழிக்கு சொல்லியது நற்றமனாருடைய பாடல். இந்த பாட்டை ஒரு புலவர் சொல்றாரு. எதுக்காக அப்படின்னா கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தலைவனானவன் பிரிஞ்சு போயிருக்கான். அப்போ தலைவி என்ன செய்யறா, ரொம்ப வருத்தத்துல இருக்கா. அப்போ தோழி வந்து அவளுக்கு ஆறுதல் சொல்றா. அந்த இடத்துல இந்த இட இவங்க வந்து அந்த கொல்லர் உலைய வந்து பயன்படுத்துறாங்க. எதுக்காக அப்படின்னு பாருங்க. இரும்பு செய் கொல்லன் வெவ் உலை தெளித்த தோய் மடர் சில் நீர் போல நோய்மலி நெஞ்சிற்கு ஏமம் ஆம் சிறிது. நீ என்ன செய்யறன்னா தலைவன் வந்துருவான், கண்டிப்பா உன்னை திருமணம் செஞ்சுப்பான் அப்படின்லாம் சொல்லி நீ நல்ல வார்த்தைகள்லாம் சொல்ற. இது எப்படி இருக்குன்னா நன் நல்லா எரிஞ்சிட்டு இருக்கிற என்னுடைய மனசுல அந்த தீய வந்து அணைக்கிறதுக்காக நீ பேசுற வார்த்தைகள்லாம் அந்த தீயானது அணைஞ்சிடுத்து, ஆனா தணலானது அப்படியே இருக்கு. இதுக்கு அவ உதாரணமா சொல்றா, என்னது, இரும்பு செய்கின்ற கொல்லனுடைய உலைகளத்துல தெளிக்கின்ற நீருனால அந்த நெருப்பானது அணைந்து விடுகின்றது, ஆனால் அந்த தணலானது அப்படியே இருக்கும் இல்லையா கொல்லனுடைய உலைகளத்துல. அந்த மாதிரி அவன் என்னை வந்து விட்டுட்டு போனது என் மனசுக்குள்ள ஆறாத வடுவா அப்படியே அந்த தணலானது கொதித்து கொண்டே இருக்கு அப்படின்னு தலைவியானவள் தோழிக்கு சொல்றான். இதுதான் என்னது, நற்றமனாருடைய பாடல் நற்றிணையில இடம்பெற்றிருக்கின்றது. தொடர்ச்சியை அடுத்த காணொலியில பார்க்கலாம். நன்றி.